Hi, welcome back to Jamuna's Cooking Diaries. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து வீடியோவில் ஹெல்த்தி அண்ட் சிம்பிள் பிரேக்ஃபாஸ்ட் karupu uludhu adai எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கூட ஒரு சின்னதாக ஒரு கதை. பெரும்பாலும் குக்கிங் வீடியோ, vlog வீடியோவில் என்ன சமைச்சோம், என்ன பண்ணோம், எங்கே போகிறோம் வரோம், என்ன வாங்கினோம், இப்படி நம்ம கதையை சொல்லுவோம். ஒரு சேஞ்ச் குக்கிங்கோட யூஸ்ஃபுல்லாக எனக்கு தெரிஞ்ச information ஐ ஷார்ட்டாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா பாருங்கள், இல்லை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஓகே, டிசம்பர் ஃபஸ்ட்டு வீக்கில் indigo ஃப்ளைட்டெல்லாம் கேன்சல் ஆகிடுச்சு. அதுக்கான ரீசன் என்னென்னு பார்க்கலாம். ராகுல் பாட்டியா, ராகேஷ் கங்வால் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 2006 indigo விமானத்தை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ராகுல் வந்து இதுக்கு முன்னாடி விமான போக்குவரத்துக்கான ட்ராவல் ஏஜென்சி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ராகேஷ் வந்து யூஎஸ் ஏர்வேஸுடைய சிஇஓவாக இருந்திருக்காரு. 2006 தான் இவங்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தாலும் அதே வருஷத்தில் சில மாதம் கழித்து ஒரு 100 ஏர்பஸ் A320 விமானங்களுக்கு ஆர்டர் கொடுக்குறாங்க. இப்போ வந்து அவங்க இவ்வளோ விமானங்களுக்கு ஆர்டர் பண்ணுறாங்களேன்னு எல்லாரையும் இவங்க பக்கம் வந்து திரும்ப வச்சுருக்காங்க. 2007 17 ஏர்க்ராஃப்ட் இருந்திருக்கு. 2025 இப்போது 400+ ஏர்க்ராஃப்ட் இவங்கக்கிட்ட இருக்குது. 37,000 எம்ப்ளாயிஸ் வந்து இவங்கக்கிட்ட வேலை பார்த்துட்ருக்காங்க. சொல்லப்போனால் இந்தியாவுடைய ஒட்டுமொத்த ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில் 62% பங்கு இவங்களுடையது தான். இவ்வளவு பங்கு ஒருத்தர்கிட்ட இருக்கிறது கூட இந்த பிரச்சனைக்கு காரணம்னு சொல்லலாம். இதெல்லாம் லக்கில் கிடைக்கல அவங்களுக்கு, அவங்க ப்ரீ பிளான் பண்ணியிருக்காங்க. இவங்க சாமானிய மக்களுடைய எண்ணங்களை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டாங்க. நம்ம இப்போ ஊருக்கு போகிறோன்னா எந்த பஸ்ஸில் டிக்கெட் கம்மியாக இருக்குன்னு பார்ப்போமே தவிர ஃபுட் தருவாங்களா, ஏசி இருக்கா, மற்ற ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் எதிர்பார்க்க மாட்டோம். இதை தான் இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. கம்மியான maintenance and affordable price. Maintenance கம்மியாக இருக்குமே தவிர தரம் இல்லாததாக இருக்காது, தரமானதாக இருக்கும். இவங்களால் மட்டும் எப்படி அஃபோர்டபுள் ப்ரைஸில் டிக்கெட் தர முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ளைட் தயாரிக்கிற கம்பெனிக்கிட்ட பல்க் ஆர்டரில் டிஸ்கவுண்ட்டில் ஃப்ளைட்டை எடுப்பாங்க. அதை லீஸ் கம்பெனிக்கு விற்றுட்டு அகெயின் அவங்கக்கிட்டேயே ஃப்ளைட்டை லீஸ்க்கு எடுத்து ஆப்ரேட் பண்ணுவாங்க. இதனால் ஃப்ளைட் காஸ்ட் கம்மி, மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டும் கம்மி. இதனால தான் டிக்கெட்டும் இவங்களால கம்மியான விலையில் தர முடியுது. இதனால தான் நிறைய பேர் indigo ஃப்ளைட்டை சூஸ் பண்ணுறாங்க. இந்த நிலையில தான் FDTL norms, Director General of Civil Aviation புதுசாக ஒரு நார்ம்ஸ் கொண்டு வராங்க. இது என்னன்னா பைலட்ஸோட பணி ஓய்வு நேரத்தை வரையறுக்கிறது. இதுக்கு முன்னாடி பைலட்ஸ் வந்து ஃப்ளைட்டை லேண்ட் பண்ணிட்டாருன்னா 36 மணி நேரம் அவர் ரெஸ்ட் எடுக்கணும். ஆனால் இப்போ 48 மணி நேரம் அவர் ரெஸ்ட் எடுக்கணும் ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. முன்னாடி நைட் ஃப்ளைட் ஆப்ரேட் பண்ணுறது ஒரு வாரத்துக்கு 6 முறைன்னு இருந்தது. ஆனால் இப்போது 2 முறை தான் நைட் டைமில் பைலட் வந்து ஃப்ளைட்டை ஆப்ரேட் பண்ணணும்னு ரூல்ஸ் வந்திருக்கு. இந்த நார்ம்ஸ்ன்றது 2024 மே மாதமே வந்துடுச்சு. ஏர்லைன்ஸ் எல்லாம் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு டைம் கேட்டிருக்காங்க. டிசம்பர் ஃபஸ்ட்டு வீக்கோட அந்த டைமும் வந்து முடிஞ்சிருக்கு. நைட் டைமில் 2 முறை தான் வந்து ஃப்ளைட் ஓட்டணும்னு புது ரூல்ஸ் இருக்கு இல்லையா? ஆனால் இண்டிகோவில் 400 ஏர்க்ராஃப்ட்லேருந்து கிட்டத்தட்ட 2300 ஃப்ளைட் சர்வீஸ் ஒரு நாளைக்கு நைட்டில் தான் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதுபோல் இண்டிகோவில் டேர்ன் அரவுண்ட் டைம் அப்படிங்கிறதும் கம்மி. அதாவது ஒரு பைலட் வந்து லேண்ட் பண்ணிட்டாருன்னா ஒரு 30 மினிட்ஸ் பைலட்டும் அதில் இருக்கிற எம்ப்ளாயிஸும் வந்து ஒரு 30 மினிட்ஸ் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்பியும் வந்து டேக் ஆஃப் பண்ணிடணும். ஆனால் இப்போ வந்த ரூல்ஸில் 48 மணி நேரம் பைலட் வந்து ரெஸ்ட் எடுக்கணும்னு இருக்குது. இதனால் போதிய அளவு பைலட்ஸ் வந்து indigo கிட்ட இல்லை. இதுதான் வந்து இந்த பிரச்சனைக்கு காரணமாக அமைஞ்சது. ஓகே, இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லியிருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இதிலிருந்து ஒரு 2 பேராவது கொஞ்சம் லேர்ன் பண்ணியிருந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
கருப்பு உளுந்து அடைக்கு 1 கப் உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அது கூட வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழை, துருவன தேங்காய், உப்பு சேர்த்து உருண்டை பிடிச்சி வாழை இலை இல்லைன்னா பாலித்தீன் கவரில் எண்ணெயை தடவி தட்டி எடுத்து தவாவில் போட்டு எடுத்துக்கோங்க. இதுக்கு காரமாக ஒரு சட்னி செஞ்சுடுங்க, அவ்வளோதான். உண்மையை சொல்லணுன்னா இது ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். டேஸ்ட் அடிப்பொலி. ட்ரை பண்ணி பாருங்கள்.